மனிதத்தன்மை இல்லை, அறிவு இல்லை, நாகரிகம் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு கேவலமான நடைமுறை அங்கே இருக்குது. ஓகே, ஒரு ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு இரு இருபத்தஞ்சி மில்லியன் சொல்லுவாங்க, ரெண்டரை கோடி பேர். அதில் பாதிக்கு மேலே வந்து பட்னி கிடக்காங்க. ஓகே, ஸோ இந்த சூடான் அப்படின்னா அது வந்து ஒரு லாங் ஸ்டோரி. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸில் வந்து எகிப்திலேருந்து சுதந்திரம் வாங்கினது. நான் எகிப்து தான் அதை பிடிச்சி வச்சுருந்தாங்க. சுதந்திரம் வாங்கினது, அது வாங்கி ரெண்டு வருஷத்துலேயே வந்து திரும்ப வந்து பிரச்சனை ஆரம்பித்து உள்நாட்டு போர ஆரம்பித்து அது வந்து ஒரு ஒரு சண்டை பிடிச்ச ஏரியா. ஆனால் என்னென்னா இப்படி சண்டை போட வச்சுக்கிட்டே இருந்தால் தான் அங்கே இருக்கிற மினரல்ஸை பூரா வந்து கடத்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத அந்த ஆப்பிரிக்கன் மொத்த காண்டினென்ட் இருக்கு இல்லையா, அது சென்ட்ரல் ஆப்பிரிக்காவாக இருக்கட்டும், இது வந்து நார்த் ஈஸ்ட் ஆப்பிரிக்கா, அப்புறம் வந்து வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கா, அப்படி எல்லா இடத்துலையுமே அந்த மக்களை வந்து முட்டாளாக்கி அப்புறம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று முக்கியமான ஆட்களுக்கு வந்து என்னத்தையோ வந்து பிச்சை போடுற மாதிரி காசை தூக்கி போட்டு அவனுக்கு வந்து உதாரணத்துக்கு வந்து அமெரிக்கா கூட்டு போய் நல்லா குளிப்பாட்டி, யூகே கூட்டு போய் இல்லை ஃப்ரான்ஸு கூட்டு போய் நல்லா குளிப்பாட்டி, உனக்கு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இப்படி இவ்வளோ எக்கச்சக்கமான காசு, பொண்ணு, மது அப்படின்னு எக்கச்சக்கமாக கொடுத்து அவன் வந்து இந்த மக்களை வந்து பற்றி கவலைப்படாமல் தான் ஒருத்தன் ஒரு குடும்பம் அந்த ஒரு சுயநலத்துக்காக உண்மையிலேயே அந்த ரீஜனில் ஒரு ஒரு நாட்டிலையும் வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு கேவலமான நடைமுறை.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.